சிவப்பிரகாச நன்னெறி பாடலெண் 26 சிறப்பாக தொகுத்து வழங்குகின்றார் தமிழருவி வானொலியின் செந்தமிழ் தேனி தக்கோலம் என் ஜலநாதன் ஐயா அவர்கள் உத்தரமேரூரிலிருந்து. வாருங்கள் ஐயா.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் நேயர்களுக்கும் திரு நைனை விஜயன் அவர்களுக்கும் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்களுக்கும் மற்றுமுள்ள அனைவருக்கும் என் வணக்கம். சிவப்பிரகாச சுவாமிகள் இயற்றிய நன்னெறி எனும் தலைப்பில் என்னுள் பதிந்த நன்னெறி பாடலையும் பொருளையும் வழங்குகிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. சிவப்பிரகாச சுவாமிகள் இயற்றிய நன்னெறி பாடல் 26. உடலின் சிறுமை கண்டு ஒண் புலவர் கல்வி கடலின் பெருமை கடவார் மடவரால் கண் அளவாய் நின்றதோ காணும் கதிர் ஒளிதான் விண் அளவாயிற்றோ விளம்பு. உடலின் சிறுமை கண்டு ஒண் புலவர் கல்வி கடலின் பெருமை கடவார் மடவரால் கண் அளவாய் நின்றதோ காணும் கதிர் ஒளிதான் விண் அளவாயிற்றோ விளம்பு. மடவரால் இளமையுடைய பெண்ணே, ஒண் புலவர் உடலின் சிறுமை கண்டு புலமை மிக்கவருடைய உடலின் தோற்றத்தைக் கண்டு கல்விக் கடலின் பெருமை கடவார். அவரிடம் உள்ள அறிவு கடலின் பெருமையை யாரும் அலட்சியம் செய்ய மாட்டார். கதிர்காணும் ஒளி, சூரியனுடைய ஒளியோடு கூடி காண்கின்ற கருமணியின் பிரகாசமானது கண் அளவு ஆய் நின்றதே, காணுகின்ற அளவில் அடங்கிவிட்டதா? விண்ணளவு ஆயிற்றே விளம்பு, ஆகாயத்தின் அளவில் விரிந்திருக்கின்றதா சொல்லுவாயாக. அதாவது சூரிய ஒளியானது பார்க்கின்ற கண் அளவில் நிற்கின்றதா, வானளவில் விரிந்து நிற்கின்றதா? உடலின் சிறுமையைக் கண்டு ஒருவருடைய அறிவாற்றலின் பெருமையை அலட்சியம் செய்யக்கூடாது. மீண்டும் பாடலை பார்ப்போம். உடலின் சிறுமை கண்டு ஒண் புலவர் கல்வி கடலின் பெருமை கடவார் மடவரால் கண்ணளவாய் நின்றதோ காணும் கதிர் ஒளிதான் விண் அளவாயிற்றோ விளம்பு. இத்துடன் இன்று நிறைவு செய்து தொடர்ந்து வரும் நாட்களில் நன்னெறியில் உள்ள பாடலையும் பொருளையும் பார்ப்போம். வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கு நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
இன்றைய மே தினத்துக்காக ஒரு வாழ்த்தையும் அனுப்பியிருக்கின்றார். மேநாள் தொட்டு உழைப்போரை மேதினியில் போற்றும் நன்றே மேநாள் இந்நாள் எந்நாளும். உண்மை உழைப்பு உயர்ந்ததுண்டா எங்கோ ஒரு சில இருக்கும் உண்மை உழைப்பின் சாட்சியாக மங்களமாக அத்தனையும் மாண்பாய் போற்றி உயர்த்திடுவோம். உழைப்போர் உழைப்பின் பலனின்றி உரிமை இழந்து வாடுகின்றார். உழைக்காது இருக்கும் முதலாளி உழைப்பை உறிஞ்சி வாழுகின்றார். உழைப்போர் உயர்ந்திட வேண்டுமென்று உரக்க கூவுதல் விடுத்து உழைப்போர் உயர வகை செய்து உயர்த்தி வாழ்த்தி போற்றிடுவோம். இந்த வாழ்த்தை அனுப்பியிருக்கின்றார் தக்கோலமன் எல்லாதன் ஐயா அவர்கள் உத்தரமேரூரிலிருந்து. நன்றிகள் ஐயா.
உலகை ஆள வேண்டும் உழைக்கும் கரங்களே, இந்த நாடு முழுதும் மலர வேண்டும் புரட்சி மலர்களே, புரட்சி மலர்களே, உழைக்கும் கரங்களே.
ஆம், இன்றைய தினம் மே தினமாக உலகமெங்கும் தொழிலாளர் தினமாக கொண்டாடப்படுகிறது. இந்த மே தினம் உருவான வரலாற்றை சற்று பார்ப்போம்.